வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யும். அது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, அதாவது அது வந்து அடுக்குமாடி வகை ஏலத்துக்கு வந்திருக்கிறது ஃப்ளாட் அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஃப் ஒன், முதல் தளம், கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி, சூப்பர் யூடிஎஸ்ங்க. அதாவது பொதுவாக வந்து கட்டப்பட்ட பகுதி எவ்வளோ நம்ம கொடுக்குறாங்களோ பில்டப் ஏரியாவில் அதில் பாதி தான் வந்து என்ன செய்வாங்க நார்மலாக நமக்கு கொடுப்பாங்க. பட் பெரிய ஹைரைஸ் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இருபது மாடி முப்பது மாடி, அதில் வந்து யூடிஎஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அது ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், அதனுடைய காரணத்தை சொல்கிறதுக்கு. ஓகேவா? சரி, இதில் வந்து உங்களுக்கு ஐநூற்றம்பதுக்கு நானூற்றம்பது கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் யூடிஎஸ். எம்ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸு, முகவரி, பிளாட் எண், மனை எண் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏ, ஏகேஎன் நகர், பகுதி ஆறு, பெருமாள்பட்டு கிராமம், திருவள்ளூர் தாலுக்கா. இது வந்து மனை எண்ங்க. பிளாட்டுங்கிறது பிஎல்ஓடி. வங்கி கோட்படுக்கிற பிரைஸு எட்டு லட்சம். நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். தொடர்புக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்பது, எல்கான்சோ complex, Casa Major road, Egmore, Chennai, pincode எட்டு. மொபைல் ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம், ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN என்னை என்னை வந்து இந்த நம்பரில் அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். டியர் ஃப்ரெண்ட், ஒரு லைக் போடலாமே ப்ளீஸ். Thank you. Like போடுறீங்க.